அமாவாசை ஐப்பசி மாதத்தின் கடைசி நாள் மற்றும் கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் போன்ற நாட்கள் நீராடுவதற்கு மிகவும் முக்கியமான நாட்கள். ஐப்பசி மாதத்தின் கடைசி நாள் கடைமுழுக்கு எனவும் கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் முடவன் முழுக்கு எனவும் அழைப்பார்கள். நீராடிய பின்பு பல வகை தானங்கள் செய்வது விசேஷமாக சொல்லப்பட்டு இருக்கிறது. தானியங்கள் கொடுப்பதால் குபேரன் போன்ற வாழ்வும், தேன் கொடுப்பதால் புத்திர பேரும், கோதானம் அதாவது பசுவும் கன்றும் சேர்த்து அளிப்பதால் கடன் நிவர்த்தியும், கம்பளி கொடுப்பதால் நோய்களில் இருந்தும், பித்ரு தர்ப்பணம் செய்தால் கயாசிராத்தம் செய்த பலன் கிடைக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. காவிரியில் மூழ்கி நீராடி தானம் கொடுத்து ஸ்ரீ ரங்கநாதரை நினைத்தால் புண்ணியங்கள் பல மடங்கு பெருகும் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. வஸ்திரதானம் அன்னதானம் செய்வது விசேஷம். காவிரியில் நீராடி திதி கொடுப்பவர்களின்